அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எப்போதுமே வந்து இயற்கை வளங்களுக்கு சார்ந்த மாநாடு நடத்துகிறது அவருடைய பெரிய ஒரு அரசியல் நகர்வு. அது அது இது உண்மையிலே கவனிக்கப்படுது மக்களால். பரவாயில்ல, ஒரு இயற்கை வளங்களை பாதுகாக்கிற, அதுக்காக குரல் கொடுக்கிற ஒரு மனிதராக சீமான் இருக்கிறாங்கன்னு அவருக்கு உண்மையிலேயே பெரிய ஆதரவு திரண்டுக்கிட்டு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் திருச்செந்தூரில் உள்ள கடலில் மீனவர்களோட சேர்ந்து படகுல சென்று அதை வந்து ஆய்வு செய்கிறாங்க. ஏன்னா கடல் மாநாடு நடத்துறதுக்கு கடலில் உள்ள வளங்களை பாதுகாக்கணும். அதே நேரத்தில் கடலில் இருக்கிற வாழ்வாதாரத்துக்கு, அதாவது மீனவர்களுக்கான உரிமைகளையும் வந்து பேசுகிறதுக்கும் இந்த கடல் மாநாடு நடத்துகிறத இருக்கிறதா அண்ணன் சீமான் அவர்கள் தெரிவிக்கிறாங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ஒரு இயற்கை இயற்கையோட ஒன்றி நம்ம சமூகம் எப்பயுமே வாழ்ந்திருக்கு. அதை நினைவுபடுத்துகிற, அதோடு கண்டிப்பாக வாழ வேண்டிய கட்டத்தில் நம்ம இருக்கிறோங்கிறத உண உணர்த்துகிற ஒரு உரிமை மாநாடாகவும் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் நடத்துகிறாங்க. உண்மையிலே பெருமைக்குரிய விஷயங்க அது.